ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இந்த வார ஃபன்னியான சம்பவங்களை பார்த்து என்ஜாய் பண்ண உங்க எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
விடை கொடு சாமி போகின்றேன், உந்த நட்புக்கு வணக்கம்
அடங்கொம்மால.
சொன்னேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு அம்மாவுக்கு பர்த்டே, அவங்க வந்ததும் சர்ப்ரைஸ் பண்ற வேண்டியதான். அம்மா ஹாப்பி பர்த்டே. டேய் ஏன்டா இப்படி? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. என்னம்மா எனக்கு thanks சொல்ல போறியா?
மெடிக்கல் காலேஜ்ல கூட சீட்டு கிடைச்சிரும் போல, ஆனா இந்த ட்ரெயின்ல சீட்டு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டப்பா. டேய் இங்க பாருங்களேன், என்னமோ பெரிய சிஎம் சீட்டுக்கு அடிச்சுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு சீட்டுக்கு எப்படி அடிச்சுக்கிறானுங்க பாருங்க, டபிள்யூ டபிள்யூ மாதிரி.
Saw John Cena squatting.
Petrol பைக்ல சிந்தாம ஊத்துறதுக்கு இந்த டெக்னிக் சூப்பரா இருக்கே. இதுக்கு பேர் தான் நகரும் நடைமேடை போல. பிளாஸ்டிக் சர்ஜரி பிளாஸ்டிக் சர்ஜரின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உண்மையான பிளாஸ்டிக் சர்ஜரி இதுதான். கண்டிப்பா இது வடக்கன்ஸோட வேலையா தான் இருக்கும். ரெண்டு உடஞ்சு போன சேர என்னமா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி ஒட்ட வச்சிருக்கான் பாருங்களேன்.
எங்க அப்பா, டேய் நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
காஞ்சரிங் படம் பார்க்கலாம்னு தியேட்டருக்கு போனா அங்க உட்காந்துருக்க ஃபேமிலியே காஞ்சரிங் மாதிரி தான் இருக்காங்க. ஏமா இப்படி ஏமா மேக்கப் போட்டு வருவீங்க?
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா.
விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதும் பிள்ளையார தூக்கி தண்ணியில போட்டு கரைச்சிருவாங்க. அது ஏன்னு இப்பதான் புரியுது. இந்த மாதிரி கன்றாவையெல்லாம் பாக்குறதுக்கு அவர் தண்ணிக்குள்ளே கரைஞ்சு போலாம்.
டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அது கடவுளை தாங்குது எந்த மனமும் பாவம் சுமந்த.
தயவு செஞ்சு இவரையும் தூக்கி தண்ணியில கரைச்சிருங்க. Same same but different. First year anniversary கொண்டாடுறவங்களும் 25வது வருஷம் ஆனிவர்சரி கொண்டாடுறவங்களும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படம் தான் இது. Good father, good son, good family. இதுகளை எல்லாம் பெத்தி ஸ்கூலுக்கு அனுப்பி புக்கை படிப்பாங்கன்னு பார்த்தா இங்க வந்து புகையை பிடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. அதுலயே பாருங்க புஸ்வானமெல்லாம் விடுதுங்க.
டேய் புஸ்வானமெல்லாம் விடுறாடா. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஒரு கடை திருவிழாக்கு இந்த பெரியவரை கூப்பிட்டு ரிப்பனை கட் பண்ண சொல்லிருக்காங்க. அந்த கத்திரிக்கோல்ல பிரச்சனையா இல்ல இந்த பெரியவர்கிட்ட பிரச்சனையா தெரியலையே.
ஏக்கா என்னக்கா இது இந்த இழுவு இழுக்குது? எந்த ஜென்மத்துல கட் பண்ண மாட்டார் போலயே.
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே. ஐயோ என்ன
இவர் ரிப்பனை கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இவரோட பாடியை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடும் போலயே. நல்ல வேளை ரிப்பனை கட் பண்றதுக்கு மட்டும் இவரை கூப்பிட்டாங்க. இந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான்.
நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
டேய் மாப்பிள, அந்த தாத்தா ஒரு வழியா ரிப்பனை கட் பண்ணிட்டாருடா.
என்ன பண்ற? நம்ம சொந்தக்கார எல்லாத்துக்கும் சொல்லி விட்டுரு.
நம்ம புத்திசாலி நினைச்சு எலி போற வேற இடத்துல எலி பொறி வச்சா எலி நம்மளை விட புத்திசாலியா இருக்கு.
என்னடா அது? ஓ, நம்மள பிடிக்க சட்டை வச்சிருக்காங்களா? சரி சரி, எலி அட்டை வைக்கிறானுங்களா? அட போங்கடான்ட்டு நம்மளையாவது பிடிக்கிறதாவது. இருங்கடா, இப்ப என்ன பண்ணிட்டா பாருங்களா. நாங்கெல்லாம் யாரு? உங்க தேவா? அது சரி, புது அட்டையா? ஏண்டா டேய், மூளையில நீங்க வச்சா எங்களுக்கு போக தெரியாதா? ஜம்ப் பண்ணி போனாங்களா?
ஏரியா பெருசு. அப்புறம் தம்பி, உன் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
என் வாழ்க்கை தானே சார். இந்த வீடியோல அந்த பையன் என்ன பாடு பாடுறானோ அந்த மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை. என்னடா அது, நம்ம போட்டுக்குள்ள மட்டும் தண்ணி வந்துகிட்டே இருக்கு, ஆனா ஓட்டையே இல்லை. இங்க தான் ஓட்டை இருக்குன்னு நினைக்கிறேன் மச்சான். நீ சீக்கிரம் தண்ணியை மொண்டு ஊத்து, எல்லாம் உள்ள மூழ்கிட போற.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
செல்லோ, நம்ம இந்த கூல் ட்ரிங்க்ஸ் டிஃபரெண்டா குடிக்கலாம். நான் பாட்டில இருந்து குடிக்கிறேன், நீ என் வாயில இருந்து குடி. அடச்சா, என்னடா அது கர்மம். இந்த கர்மத்தை எப்படிதான் ஸ்டாப் போட்டு மாத்தி மாத்தி குடிக்குதுங்களோ.
போலீஸ் பிடிக்கும் போது நம்ம பைக்கை நிப்பாட்டாம போயிட்டுனா வண்டி நம்பர் நோட் பண்ணி வச்சுட்டு கேஸ போட்டு விட்டுருவாங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பயபுல என்னமா யோசிச்சிருக்கான் பாருங்க. பின்னாடி நம்பர் பிளேட்டுக்கு பதிலா ஒரு டேப் வச்சு அதுல வேணுங்கிற மாதிரி நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்ல.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
வாழ்க்கையில நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னேறி சக்சஸ் அடைஞ்சிட்டோம்னா நம்ம ஃப்ரெண்டு சும்மா விடுவானா?
மச்சான் என்ன விட்டு போறியா? இருடா நானும் வந்துட்டேன்.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன் சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு தான் உங்களுக்கு முதல் நாள் வேலை, ஒழுங்கா பார்க்கணும் சரியா? எவடா அவ செருப்பு தூக்கி போடுறது? ஏமா நீ தானா? இப்பதானே சொன்ன, அதுக்குள்ள செருப்பு தூக்கி போடுற. இன்னையோட உனக்கு வேலை கட்டு.
சார் நான் வேலை பண்ணல சார், சொல்லுங்கடா.
இந்த கேமை மட்டும் நம்ம ஊருக்காரங்க பார்த்தாங்க, அடுத்த வருஷம் வரப்போற பொங்கலுக்கு இந்த விளையாட்டு போட்டியை கண்டிப்பா வச்சிருவாங்க. ஏன்டா டேய், முறுக்க சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு வேற இடமே கிடைக்கலையாடா?
அங்க பாரு, அந்த பழம் படுற பாட பாரு. அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடை ஆக்கிட்டான் ஐயா.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
சிங்கப்பூருக்கு போனா அங்க இருக்கிற ஃபேமஸான அந்த சிங்க வாயில இருந்து தண்ணி வர இடத்த இந்த பொண்ணுங்க எப்படி போட்டோ எடுக்கிறாங்க? ஆனா அதுவே நம்ம பசங்க எப்படி திரும்ப எடுக்கிறானுங்க?
இந்த பூரிய பொறிக்க கரண்ட் இல்ல. என் ஐடியா பாத்தீங்களா? முட்டை கலக்கிறத வச்சு இந்த பூரிய பொரிச்சிட்டேன்.
ஐடியாலாம் ஓகே தாம்மா, அந்த பூரியை எப்படி அதுக்குள்ள இருந்து வெளியே எடுப்ப?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா, யார் எடுப்பா?
யோ பெருசு, என்னயா நீ ஜிமிக்கி கம்மல்லாம் போட்டிருக்க?
ஏய், நீங்க சட்டையை மட்டும் தானே போட்டு வந்த.
நான் உன்னோட ஜிமிக்கி கம்மல் முத கொண்டு போட்டு வந்திருக்கேன். ஏய் வீடியோ ரீல்ஸா போட்டு விடுவா. ஐயோ எடுக்காரி எடுக்காரி, டவுசர் கண்டு போச்சுரு. ஐயோ டவுசர் புடிங்க யாராச்சும். அக்கா நான் புடிச்சிட்டேன், இந்த கட்டு புடி. அடி சண்டால சிரிக்கி எங்கடி தூக்கி போடுற? ஐயோ போச்சே.
இருண்ணே, நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியலையே.
என் பெரிய பையன் ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிதான். ஏய்
அடியே லூசு சிரிக்கியே, என்னடி இது தலை ஃபுல்லா இவ்வளவு பேன் வச்சிருக்க? தலைக்கு எண்ணெய் வச்சு சீவியா மாட்டியா? இங்க பாரு எவ்வளோ போட்டுக்கு பேன் இருக்கு. ஏதோ என்கிட்ட தலையை கொண்டு வந்து தரலி தப்பிச்ச. நீ கவலைப்படாத, எல்லா பேனையும் நான் சாப்பிட்டு உன்னை நான் காப்பாத்திடுறேன் சரியா?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார கடல்ல கரைக்கலான்னு தூக்கிட்டு போன பசங்களுக்கு பீச்சு மனோட சூடு தாங்க முடியாம எல்லாரும் தெரிச்சு ஓடுன சம்பவம் தான் இது.
ஓனர் அம்மா போயிட்டாங்களா? எட்டி பார்ப்போம். ஐயோ, இங்க தான் நிக்கிறாங்க. ஐயோ, கையில தொடப்ப வேற இருக்கு.
நீ உள்ள வராமல போயிடுவா, இன்னைக்கு உனக்கு இருக்குவா.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
பொதுவா கார் சில பேருக்கு வீடு மாதிரி தான். ஆனா அதுக்கு நீ இப்படியா உள்ள டைல்ஸ் எல்லாம் போட்டு வைப்பீங்க? விட்டா உள்ளே பாத்ரூம் அட்டாச் டாய்லெட்லாம் வச்சிருவாங்க போலயே. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்கிற ஹைப் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
நன்றி நன்றி நன்றி.